கட்சியின் போரதீவு பற்று பிரதேச குழுவின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தல் பிரச்சார கூட்டம். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தல் பிரச்சார கூட்டமானது கிழக்கு மாகாணம் பூராகவும் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக போரதீவு பற்று பிரதேசத்திற்கான தேர்தல் பிரச்சார கூட்டமானது கட்சியின் போரதீவு பற்று பிரதேச குழு தலைவர் தயானந்தன், செயலாளர் பிரசாத் உள்ளிட்ட பிரதேச குழு நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் தலைமை நேற்று நடைபெற்றிருந்தது. பாலையடி வட்டை கிராமத்தில் நடைபெற்ற குறித்த பிரச்சார கூட்டத்தில் பொதுச் செயலாளர் பூவாலப்பிள்ளை பிரசாந்தன், பிரதம பொருளாளர் ஆறுமுகம் தேவராசா, மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு, பிரதேச குழு இணைப்பாளர் கருணைராஜன், அரசியல் துறை செயலாளர் தயாபரன், மகளிர் அணி செயலாளர் தவநந்தினி, அம்பாறை கோரக்கோவில் கிராமிய குழு தலைவர் மோகன் உட்பட மதகுருமார், கிராமிய மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த முறைதான் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி முழு கிழக்கு பிராந்தியத்திலும் ஏன் பொலனறுவையிலே கூட போய் மக்கள் பணி செய்ய வேண்டும். எங்களுடைய ஆதி தமிழன் கரைந்து ஒடுங்கி வாழுகிற இன்னமும் அடையாளங்களை பாதுகாக்க பயந்திருக்கிற பல கிராமங்களுக்கெல்லாம் தரிசித்து இவருக்கும் ஏது பணியாற்ற வேண்டும் என்று மக்கள் ஊடாக கிடைத்திருக்கிற ஆணையை இன்னமும் மேம்படுத்திக் கொண்டு இந்த தேர்தலை சரியாக கையாள வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆகையால் இந்த நாட்டுக்கும் தேவையான, இந்த மாகாணத்துக்கும் தேவையான, இந்த மாகாணத்தின் ஆதி குடிகளாக இருக்கிற கடந்த 30 வருடங்கள் அதிக யுத்தமும் செய்து நிர்வாகத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் அழிந்து போன ஒரு சமூகத்துக்கு 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான் அதிகாரத்தை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு இயக்கத்தை அழிப்பதற்கான சதியிலே நாங்கள் போய் சிக்குண்டு சிதறப்போகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையால் தான் இது ஒரு ஜனாதிபதி தேர்தலாய் மாத்திரம் பார்க்க வேண்டாம். எங்களுடைய மகளிர் பிரிவை உயர்த்தி எங்களுடைய மகளிர் பிரிவுக்கு இருக்கிற அச்சத்தை போக்கி அவர்களுக்கு சிறந்த வாழ்வாதாரத்தையும் அவர்கள் எதிர்காலத்தை அவர்களுடைய குழந்தைகளையும் திட்டமிட்டு வளர்ப்பதற்கான தேர்தலாக பாருங்கள். பல பணிகள் இடம்பெற்றிருக்கிறது, இன்னமும் தேவைகள் இருக்கிறது, மக்களுக்கு சிக்கல்கள் இருக்கிறது. அதை முடிக்க வேண்டும் என்றால் நாடு எமது பக்கம் இருக்க வேண்டும். நாட்டுடைய பொருளாதாரம் முயற்சி அடைய வேண்டும். அந்த முயற்சியிலே வருகிற வருமானத்திலே பங்கு மட்டக்களப்புக்கும் கிழக்கு மாநிலத்துக்கும் வர வேண்டும். அதை பிரிக்கிற அகப்பை எங்களுடைய கரங்களில் இருக்க வேண்டும். அது இப்பொழுது இருக்கிறது, எதிர்காலத்திலும் இருக்க வேண்டும். இல்லையே நாங்கள் எங்களது சமூகத்தை உயர்த்தி பிடிக்க முடியாது. அதற்காக ஏனைய இனங்களுக்கோ மதங்களுக்கோ அநியாயம் செய்கிற ஒரு இயக்கம் அல்ல நமது இயக்கம். அவருடைய பங்கையும் நாங்கள் கொடுப்போம். இப்பொழுது மற்றவர்களுக்கு எல்லா சகோதர இனங்களுடைய கிராமங்களை கேட்டால் தெரியும், எல்லாருக்கும் 50 லட்சம் காசு கொடுத்திருக்கோம் எல்லா கிராமங்களுக்கும் வீதிகள் டிரைனேஜ் அமைக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த காலத்திலே ஒன்றுமே செய்யவில்லை.
அதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே முஸ்லிம் காங்கிரசுடைய ஒரு எம்பி இருந்தார். அவர் சுகாதார அமைச்சர், பிரதி அமைச்சராக இருந்த பொழுதும் திட்டமிட்டு அனைத்து எங்களுடைய தமிழ் பிரதேசங்கள் அனைத்து வைத்தியசாலையுடைய தரமுறைக்கு மக்கள் பாவனைக்கு உகந்ததற்றது போல மாற்றினார்கள். அவருடைய பகுதியில் இருக்கிற எல்லா வைத்தியசாலைகளும் உயர்த்தப்பட்டது. இப்படியெல்லாம் கடந்த காலங்களில் நடந்து இருக்கிறது. ஆனால் நாங்கள் வந்து அப்படி செய்ய மாட்டோம். எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ பிரச்சனைக்கு தான் தீர்வு கொடுப்போம். ஏனைய சமூகங்கள் அச்சப்பட தேவையில்லை. உங்களுக்கு தெரியும், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீண்ட வரலாற்றை கொண்ட இனம். இடையிலே வந்த குறுக்கு புத்தி பிடித்தவர்கள் செய்த பணி காரணமாக நாங்கள் அழிந்து போய் கிடக்கிறோம். அதை இன்னமும் கொண்டு வந்து எங்கள் மத்தியிலே திணிக்க எண்ணுகிறார்கள். சாணக்கியனை பற்றி எல்லாம் கதைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. அவர் சிறு பிள்ளை, டென்ஷன் ஆகித்தான் இருப்ப. காரணம் என்ன? வந்தோம், அடுத்த முறை தோக்க போறோம் என்று அவருக்கு தெரியும். உன் மக்கள் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், நீ செய்வது சரி என்று உன்னுடைய மனதும் மூளையும் உணர்ந்தால், நீ ஹக்கீமோடு சஜித் பிரேமதாசாவோடு சிவானந்த மைதானத்தில் ஏறி மக்களுக்கு ஆணை தாருங்கள் என்று கேட்டிருக்க வேண்டும். ஆகையால் தான் சொன்னேன், அவரை பற்றி கணக்கெடுக்க வேண்டாம், கதைக்க வேண்டாம். தமிழச்சி கட்சிக்காரர்களே அவரை தோற்கடிக்க போறார்கள். Tamil Makkal Viduthalai Pulikal கட்சிக்கு அது தேவையில்லாத பணி. இந்த முறை நாடு எவ்வளவு அதல பாதாளத்தில் கிடந்த பொழுதோ, பொருளாதாரம் சீர்குலைந்த பொழுதோ, மட்டக்களப்புக்கு நாங்கள் 3000 கோடிகளுக்கு மேலே பணியாற்றி இருக்கிறோம். இது இந்த தேசிய வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட காசிலே பெரும் நிதி. ஆனாலும் 30-40 வருடங்கள் அழிந்த மாவட்டத்தை இந்த 3000 கோடி 10,000 கோடி போதாது, பல பில்லியன் ரூபாய்களை கொண்டு வந்து கொட்ட வேண்டும். ஆகையால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, சிந்தியுங்கள். இந்த தேர்தல் எவ்வளவு அவசியமான தேர்தல், எவ்வளவு அச்சமான தேர்தல். நாட்டை மிக கவனமாக வழிநடத்த வேண்டிய தலைவர், அனுபவம் வாய்ந்த தலைவர், ராஜதந்திரி, பிராந்தியத்தில் இருக்கிற பல நாடுகளை சரியாக கையாண்டு கொண்டு இலங்கைக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் கவனமாக நடத்தக்கூடிய தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். அதைவிட மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்தி கிழக்கு மாகாண சபைக்கும் அதிகாரத்தை வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்பொழுது சிந்தித்து பாருங்கள், கிழக்கு மாகாணத்துடைய அதிகாரம், மாகாணத்துக்குள்ளால் வருகிற அபிவிருத்தி, அதுக்குள்ளே வருகிற பாடசாலைகளுடைய முயற்சி, சுகாதாரத்துறையின் முயற்சி, அதே போன்று கிழக்கு மாகாண சபைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை அமைக்க முடியும், அவர்களுக்கு தொழிற்பேட்டையை உருவாக்க முடியும். அப்படியே அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலே Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி மாவட்டத்திலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறும். அம்பாறை மாவட்ட மக்களும் திருவண்ணாமலை மாவட்ட மக்களும் சரியாக சிந்தித்தால் இன்னமும் கூடிய ஆசனங்களை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி பெறும். கிழக்கு மாகாணத்தின் அசைக்க முடியாத இயக்கமாக, பெரும் ஜனநாயக இயக்கமாக, மக்கள் ஆணையை பெற்ற இயக்கமாக 2025க்கு 30ஆம் ஆண்டு வரைக்கும் யாருமே எங்களுக்கு சவால் விட முடியாத பேர் இயக்கமாக நாங்கள் எங்கோ உச்சத்தை தொட்டிருப்போம். அப்பொழுது 29, 30ஆம் ஆண்டுகளிலே இளைஞர் யுவதிகள் சிந்திப்பார்கள், அல்லது இந்த என்னுடைய பேச்சை கேட்டுக்கிற தாய்மார்கள் சிந்திப்பார்கள். பிள்ளையான் பாரடி வட்டையிலே வந்து பேசினார் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே. இப்பொழுது எத்தனை வேலைவாய்ப்புகள், எவ்வளவு வாய்க்கால்கள், எத்தனை குளங்கள், எத்தனை குடிநீர் பிரச்சனை, எத்தனை முடிந்திருக்கிறது என்று அப்பொழுது நீங்கள் கனவு கண்டது போல எண்ணம் உங்களுக்கு தோன்றும். ஆகையால் தான் தூர நோக்கோடு சரியாக திட்டமிட்டு நாங்கள் இலக்கு தப்பாமல் அடிக்கிற ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகையால் தான் ஒரு பொறுப்பு மிக்க சமூக கூட்டத்தின் மிக நீண்ட நெடிய வரலாற்றிலே களைத்து ஒடிந்து போன அரசியல் என்றால் என்னவென்று தெரியாமல் அரசியல் இயக்கம் எங்களுக்கு ஒன்று இல்லை என்று ஏங்கி கிடந்த இந்த கிழக்கு மாகாணத்துக்கு முதல் முறையாக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கமாக இருக்க தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவராக பொறுப்போடு சொல்கிறேன், ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் தவற விடவே முடியாது. 21ஆம் தேதி சென்று கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிப்பது எங்களுடைய மக்கள் நிம்மதியாக உயர்வான வாழ்க்கை வாழ்வதற்காக என்ற எண்ணத்தை நீங்கள் திடமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் பொறுப்பு மிக்க ஒரு ஜனநாயக இயக்கத்தின் தீர்மானத்தை ஏற்று மட்டக்களப்பு மாவட்டம் அதிக வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்கை வெல்ல வைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை.